மக்கள் மனதிலே திருக்குறளானது நம்முடைய தலையாய நூலாக போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திலே தலைவர் கலைஞர் அவர்கள் செய்திருக்கிறார். வள்ளுவர் கோட்டம் அமைத்துக் கொடுத்தார். வள்ளுவருக்கு என்று வான் உயர ஒரு சிலை அமைத்துக் கொடுத்தார். திருவள்ளுவரை முன்னிலைப்படுத்தி திருவள்ளுவரை மக்கள் மனதிலே, தமிழர்கள் ஒவ்வொரு தமிழர்கள் மனதிலும் திராவிடர் மனதிலும் சேரும் விதமாக பஸ்ல ஏறினீங்கன்னா திருக்குறள் படிக்காம இறங்க முடியாது. அப்ப இன்னைக்கு நம்ம யாரும் பஸ்ஸே ஏறது கிடையாது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பஸ்ல ஏறினீங்கன்னா திருக்குறள் இல்லாம படிக்க முடியாது. அதாவது குறளுக்கு உரை என்பது பல் பல நூறு ஆண்டுகளாக யாரோ எழுதி கொண்டே தான் இருக்கிறாங்க. நீங்களும் கேட்கலாம், ஏங்க குறளுக்கு வந்து ஏன் எழுதிட்டே இருக்கிறாங்க, உரை எழுதிட்டே இருக்கிறாங்க, வேற வேலையே இல்லையா? அதான் ஒரு ஆள் எழுதிட்டா முடிஞ்சு போச்சு, கோனார் நோட்ஸ் ஒருத்தர் போட்டா முடிஞ்சு போச்சு, எதுக்கு மறுபதிப்பு மறுபதிப்பு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணின் காலை சுற்றி கொண்டு கிடக்கும் ஒருவனின் ஆண்மையை காட்டிலும் மான உணர்வுள்ள ஒருத்தியின் பெண்மையே பெருமைக்குரியதாகும். அடுத்தவர் சாலமன் பாப்பையா, அங்கவை சங்கவை, அவர் எழுதுறாரு. தோழர் தீனா அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தோழர் அண்ணன் சிவா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகரசன் வழக்கறிஞர் தோழர் அழகரசன், அழகரசனா அவர் நகை அரசனா, நகை அரசன், நகை அழகரசன் ஒன்று வேணாம்னு சொல்லலாம். அழகரசன் நான் சொல்ல மாட்டேன் சார், நகை அழகரசன் வேணா சொல்லலாம். அதுக்கு நீங்க வேற ஏதாவது மறுப்பு சொல்ல முடியாது, நீங்க ஏன்னா பேசி உக்காந்துட்டீங்க. அதாவது இப்ப இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, திருக்குறள், திருக்குறளோட சிறப்பு எல்லாருக்கும் தெரியும். திருக்குறளோட சிறப்புல இருந்து தொடங்க தேவையில்லை, திருக்குறளோட சிறப்பு அனைவரும் அறிந்தது. எதற்காக திருக்குறளோட சிறப்பு நமக்கு, குறிப்பாக பெரியார் சிந்தனையாளர்களுக்கும் தமிழர்களுக்கும் திராவிடர்களுக்கும் எதற்காக இந்த சிந்தனை உடையவர்களுக்கு இது ஏன்னா, இந்த நூலை ஏன் போற்றி பெரியார் ஆகட்டும், அதற்கு பின்பு வந்த அண்ணா ஆகட்டும், கலைஞர் அதை மிகப்பெரிய அளவில் எடுத்து சென்றதாகட்டும் இருக்கட்டும், நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கருத்துக்கு ஒத்து போகக்கூடிய பல நூல்களாக, அதாவது நம்ம இது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருக்குறள் சொன்னாங்கன்னு சொல்றோம், காலாவலகம் தெரியாது. இடையிலே நம்முடைய தமிழ் இலக்கியம் பக்தி இலக்கியம் சார்ந்து பல இலக்கியங்கள் வந்ததுனால அதனுடைய நம்மளுடைய கருத்தை முன்வைக்கும் பொழுது அதுல கருத்து மோதல்கள் வரக்கூடிய இலக்கியங்களாகவும் இலக்கணங்களாகவும் இருக்கக்கூடிய சூழல்ல அப்ப நாம் போய் நம்முடைய கருத்தை தெளிவாக எடுத்து வைக்கும் பொழுது அந்த கருத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய நூலாக இருக்க வேண்டும் என்று பார்த்தால் அது திருக்குறளை தாண்டி எந்த நூலாகவும் இருக்கவே முடியாது அப்படின்றதான் நம்ம பார்க்க முடியும். அப்ப நீங்க வேற ஒரு புத்தகம், இதை விட இன்னும் சிறந்து எழுந்திய இலக்கியங்கள்லாம் கூட இருக்குது, அதையெல்லாம் எடுத்து வைத்து நாம் அடையாளப்படுத்தி பேசும்போது நம் கருத்துக்கு வலு சேர்க்காமல் முரண் சேர்க்கக்கூடிய நூல்களாக அவைகள் அமைந்து விடும் என்ற அடிப்படையிலே தான் இதை பார்த்து யோசித்து பல நிலைகளிலே பலரும் இதற்கு உரை எழுதியிருந்தாலும் தொடர்ந்து நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் திருவள்ளுவரை முன்னிலைப்படுத்தி திருவள்ளுவரை மக்கள் மனதிலே, தமிழர்கள் ஒவ்வொரு தமிழர்கள் மனதிலும் திராவிடர் மனதிலும் சேரும் விதமாக பஸ்ல ஏறினீங்கன்னா திருக்குறள் படிக்காம இறங்க முடியாது. அப்ப இன்னைக்கு நம்ம யாரும் பஸ்ஸே ஏறது கிடையாது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பஸ்ல ஏறினீங்கன்னா திருக்குறள் இல்லாம படிக்க முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சிறிய சிறிய விஷயங்களாக பார்த்து மக்கள் மனதிலே திருக்குறளானது நம்முடைய தலையாய நூலாக போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திலே தலைவர் கலைஞர் அவர்கள் செய்திருக்கிறார். வள்ளுவர் கோட்டம் அமைத்து கொடுத்தார், வள்ளுவருக்கென்று வான் உயர ஒரு சிலை அமைத்து கொடுத்தார். இது போன்று பல விஷயங்களை செய்து கொண்டே வந்தார். மக்கள் ஒவ்வொரு மனிதன், ஒவ்வொரு இந்த நிலப்பரப்பில் வாழும் ஒவ்வொரு மனிதன் மனதிலே திருக்குறள் சென்று சேர வேண்டும் என்று நீங்களும் நாங்களும் பள்ளியில தமிழ் இலக்கியெல்லாம் நிறைய படிச்சுட்டு வந்திருப்போம். படிக்கல, படிச்ச இலக்கியத்துல ஒன்றே ஒன்று ஞாபகம் இருக்கக்கூடியது நமக்கு திருக்குறள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற நிறைய யார மற்றவங்களுக்கெல்லாம் இருக்கான்னு தெரியல, எனக்கு வேற எதுவும் ஞாபகம் இல்லை. படிச்ச வேற எதுவும் அதுல இருக்க கருத்துக்கள்லாம் சில வீட்டுலாம் தெரிஞ்சிருந்தாலும் மற்றபடி திருக்குறள் மட்டும் நம்மளோட எப்பயும் இருக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கின்றது. அது எதற்காக என்றால் நம்முடைய கருத்து ஒத்து போகக்கூடிய ஒரே நூலாகவும் தமிழர்களுக்கு திராவிடர்களுக்கு வந்து அந்த சிந்தனையிலிருந்து மாறுபடாத நூலாகவும் இருக்கிறதுனால தான் இந்த நூலை நாம் போற்றுதலுக்குரிய நூலாக எடுத்து தொடர்ந்து நம் இயக்கமானது முன்னிறுத்தி கொண்டே வருகிறது. அதிலே மிகப்பெரிய பங்கு தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு. அப்ப வந்து தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு அப்படின்னு நம்ம சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, அதுல அவர் வந்து தொடக்கம் பொழுது இந்த தமிழ் உரை, இந்த திருக்குறள் கலைஞர் உரை எழுதுவதற்கு முன்பாக, இதற்கு முன்பாக அவர் செய்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா குறள் ஓவியம் அப்படின்றத படைக்கிறார். குறள் ஓவியம் சுமார் அதுல முன்னூத்தி ஐம்பது நானூறு குறள்களுக்கு மேல அந்த குறள்களுக்கு அவருக்கு பிடித்த குறள்கள், அதிலே சிறப்பான குறள். ஏன்னா நம்ம திருக்குறள் எல்லா மனப்பாடமா எல்லாரையும் சொல்லலாம் இருந்தாலும் அதுல எடுப்பான குறள்கள் என்று சில இருக்கும், எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கக்கூடிய குறள்கள் இருக்கும், எடுப்பான குறள் இருக்கும். அவ்வளவு குறள் இருந்தாலும் எல்லாருக்கும் அது எல்லாமே ஞாபகம் இருக்காது. ஏதாவது சிலதை பொருத்தி தன் வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கக்கூடிய குறள்கள் இருக்கும். அதை மாதிரி அவருக்கு மனதுக்கு பிடித்ததாக அவர் கதை சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தக்கூடிய ஒரு முன்னூறு நானூறு குறளை எடுத்து குறள் ஓவியம் என்ற வடிவிலே ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அது ஒரு மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய பாராட்டுகளையும் பெறக்கூடிய அளவுக்கு அந்த புத்தகமானது சென்றது. அதுல குறள் ஓவியத்துல என்ன பண்றாரு, அதை வந்து ஒரு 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 குறளையும் ஒரு கதையாக, சிறுகதையாக வடி படைக்கிறார். அதை வந்து அதற்கு வந்து ஓவியமும் வரைகிறார். அப்படி மக்களிடையே போய் சேர்க்க வேண்டும், எப்படியாவது இந்த கருத்துக்களை போய் மக்களிடையே சேர்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த கருத்து நம்முடைய சமூக நீதி, சமத்துவம் என்ற போல ஒரு பொதுமுறை கருத்தை இந்த நூலானது பெற்றிருக்கிறது. நமக்கென்று, தமிழர்களுக்கென்று, திராவிடர்களுக்கென்று ஒரு நூல் வேண்டும் என்ற அடிப்படையிலே இதை சேர்க்க வேண்டும் அடிப்படையிலே அந்த எழுதுறார். அதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் சரி நாம ஏன் நானூறுக்கு மட்டும்தான் எழுதணுமான்னு சொல்லிட்டு எல்லா குறளுக்கும் உரை எழுதணும் அப்படின்ற ஓகே. அதாவது குறளுக்கு உரை என்பது பல் பல நூறு ஆண்டுகளாக யாரோ எழுதி கொண்டே தான் இருக்கிறாங்க. நீங்களும் கேட்கலாம், ஏங்க குறளுக்கு வந்து ஏன் எழுதிட்டே இருக்கிறாங்க, உரை எழுதிட்டே இருக்கிறாங்க, வேற வேலையே இல்லையா? அதான் ஒரு ஆள் எழுதிட்டா முடிஞ்சு போச்சு, கோனார் நோட்ஸ் ஒருத்தர் போட்டா முடிஞ்சு போச்சு, எதுக்கு மறுபதிப்பு மறுபதிப்பு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு திருக்குறள் வந்து அதோட பொது முறை தன்மைன்னு சொல்றோமோ அந்த பொதுத்தன்மை தான் வேறு வேறு அர்த்தங்களையும் வேறு அந்த வார்த்தைகளுக்கு வேறு வேறு விளக்கங்களையும் தரக்கூடிய விஷயங்களை உருவாக்கி தருகிறது. அதனால் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொருத்தரும் வந்து தனக்கு அந்த சொல்லப்பட்ட வார்த்தைகள், அதுவும் ஏழு வார்த்தைகள்ல ஒரு கருத்தை சொல்லும் பொழுது, சுருங்க சொல்லும் பொழுது, அந்த சுருக்க சொல்லை விரிவாக்கம் செய்யும் பொழுது பலருக்கும் பல விதமாக சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. அதுல கலைஞரும் ஒரு சிறப்பான வாய்ப்புகளை முன்னேற்றி அவர் வந்து தொடர்ந்து முரசொலியில எழுதுறாரு. தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு உரை எழுதுறாரு. அதே வந்து புத்தகமாக வெளிவருகிறது. அதான் இந்த புத்தகையின் வரலாறு. அப்ப கலைஞர் எழுதுன உரைக்கும் மற்ற உரைகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். கலைஞர் எழுதின, அதாவது தமிழ் உரை என்று ஒரு பெரியார் சிந்தனையாளர் திருக்குறளோட அதாவது திருக்குறள் உரையை வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தலைவர் கலைஞருடைய உரையை தான் வைத்திருக்க முடியும். ஏன்னா அதுதான் வந்து நம்முடைய சிந்தனைக்கு மாறுபடாத விஷயங்கள். என்னென்ன விஷயங்கள் அப்ப என்ன மாறுபடுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மற்ற உரைகள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மாறுபடுது. தொடக்கமே கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்திலே அவருடைய வேற்றுமையை, அவருடைய இந்த அவர் பின்பற்றிய சிந்தனையை, அவர் ஏற்றுக்கொண்ட தலைவரின் சிந்தனையை அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாரு. அப்ப வந்து வைக்கிறாருன்னா அவர் அவர் வந்து இந்த உரை எழுதும் பொழுதே ஒரு கோட்பாடை தனக்கென்று வகுத்துக் கொள்கிறார். திருக்கூர் திருக்கூர் திருவள்ளுவர் சொல்லாத எந்த விஷயத்தையும் நான் சொல்லக்கூடாது, என் கருத்தை வலிய புகுத்தக்கூடாது என்ற கோட்பாடுகளை எல்லாம் வைத்துக் கொண்டுதான் இந்த தமிழ் உரையை எழுதுகிறார். அப்படின்னும் போது எப்படி அப்ப கடவுள் வாழ்த்து என்பது என்னடா இது, கடவுள் மறுப்பு செய்யணுமா, கடவுள் இருக்குன்னு செய்யணுமா என்ன அப்படின்ற ஒரு சிந்தனை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப அந்த இடத்துல எப்படி அதை கையாளுகிறார் என்றால், கடவுள் என்ற ஆக்சுவலா அவர் என்ன சொல்றாருன்னா, கடவுள் என்ற வார்த்தையோ கடவுள் என்ற ரெஃபரன்ஸே அந்த அந்த ஃபர்ஸ்ட் முதல் அதிகாரத்துல கிடையாது. அது எல்லாமே, அதாவது உலகம் என்பது ஒரு படைப்பினால் வரக்கூடியது, எல்லா உயிரினங்களும் படைப்பு வருவது. அந்த உயிரினங்களிலே முதல், அதாவது முதல் அப்படின்ற ஒரு முதன்மை தன்மையை ஒன்றை எடுத்துக்கொண்டு தலைவன் என்ற உன்னத இடத்தை எடுத்துக்கொண்டு அந்த அதிகாரத்தில் உள்ள பத்து குறள்களுக்கு விளக்கம் சொல்றார். அந்த இடத்துலதான் அவர் வேறுபட்டு கடவுள் வாழ்த்து என்பதை வழிபாடு என்று மாற்றுகிறார். வழிபாடு அதுல வந்து அப்படியே பேசின கலைஞர், உரை எழுதின கலைஞர் கூட இரண்டு இடத்துல வந்து அதுல வரக்கூடிய வார்த்தைகள் இறைவன் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதை தவிர்க்க முடியல, இறைவன் என்ற வார்த்தையை தவிர்த்து அந்த குறளை எழுத முடியல. அதனால இறைவன் எழுதுறார். இறைவன் எழுது எழுதும் போது அந்த குறள் கூட பாத்தீங்கன்னா கட அதாவது கடவுள் வாழ்த்து என்பதை வழிபாடு என்று கொண்டு வருகிறார். இறைவன் என்பதை வந்து தலைவன் என்று கொண்டு விடுகிறார். என் குணத்தான் அப்படின்னு ஒரு ஒரு குறள்ல ஒரு என் குணத்தான், என் குணத்தான்றவர் வந்து ஈடு இணை இல்லாத ஆற்றலும் பண்பும் கொண்டவர் என்ற அளவுல அந்த உரையை அதை எடுத்து சொல்றார். அந்தணன் என்பவரை அறிவில் சிறந்தோ ஆண் சான்றோன்றார். அப்ப அந்தணனை வந்து சான்றோ, அந்தணன் என்பவனை மறுக்காமல் அறிவில் சிறந்த சான்றோன் என்ற இடத்துல கொண்டு போய் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து தவிர்க்க முடியாத பகை, அதாவது பயன்படுத்திய வார்த்தை அந்த உரையில பாத்தீங்கன்னா இறைவன் ஒரு இடத்துல பயன்படுத்துறாரு, ஆதி பகவான்ற ஒரு இடத்துலயும் அந்த ரெண்டு வார்த்தையும் இப்ப திருவள்ளுவர் சொல்லுவதை விட்டு கொடுக்காமல் அதை மாற்ற வேண்டும் என்று நினைக்காமல் அதற்கு மாற்று இதில் ஒப்புக்கொண்டு அதில் இறைவன் என்றதை பயன்படுத்துறாரு. அதை கூட நீங்க அந்த இறைவன் பயன்படுத்துறதை கூட பாத்தீங்கன்னா, பிறவி பெருங்கடலை நீத்துவர் நீத்தார் இறைவன் அடி சேராதார், பிறவி பெருங்கடலை நீத்தார் நீத்துவர் நீத்தார் இறைவன் அடி சேராதார். அதற்கு விளக்க உரை எழுதுகிறார்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலைவனாக இருப்பவன் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிர்க்க நேரிடும் அப்படின்றத சொல்றார். இந்த இடத்துலதான் அவர் இறைவன் தலைவனாக இருக்கக்கூடிய விஷயங்களை போய் சேர்க்கிறார். அப்ப அந்த இடத்துல இருக்கும்போது நீங்க என்ன சொல்ல வரேன்னா, இந்த கருத்தில் இருக்கக்கூடியவர்கள், சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள், நாம தலைவன் என்று ஏற்றுக்கொண்டு நாம் கடக்க நினைக்கும் கடல் சமத்துவம், சமூக நீதி, சமதர்மம் என்பது பெருங்கடல். அதுல நீங்க வந்து எந்த ஐயப்பாடும் வைத்துக் கொள்ள வேண்டாம். அதில் எந்த நீங்க தலைவனாக ஏற்றுக்கொண்டவரை வணங்கி தலைவனாக ஏற்றுக்கொண்டு செல்லவில்லை என்றால் அந்த பெருங்கடலை கடப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தொடர்ந்து நாம் தலைவனை, அதாவது இப்ப என்ன இப்ப இப்ப வரக்கூடிய தாக்குதல்கள்லாம் பெரியாரை பத்தி பேசக்கூடிய தாக்குதல்கள்லாம் நம்ம பெரிய பேசுறோம். அவர் வந்து நிறைய விஷயங்களை இன்று நம்ம வந்து எண்ட்ஸ் ஜஸ்டிஃபை the means, அதாவது மீன்ஸ் ஜஸ்டிஃபை the ends அப்படின்வாங்க. அதாவது முடிவு பலன், நம்முடைய பலன் நாம் கையாண்ட யுக்திகளை நியாயப்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நடந்து அதோடக்கான பெரியார் கையாண்ட விஷயங்களுக்கான வழிவகைகளை நமக்கு இன்றைக்கு அடையக்கூடிய சில விஷயங்களை செய்து கொண்டு சமூகமானது முன்னேறி அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இப்ப என்ன பண்றாங்க, பின்னாடி போய் கையாண்ட யுக்திகளை எல்லாம் ஒன்று ஒன்றாக பொறுக்கி எடுத்து அதுல இருக்கக்கூடிய அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் நம்ம சொல்லுவோம். இன்றைக்கு யார் அவர் வந்து விளக்கம் சொல்ல முடியுமா, இதை எந்த நேரத்துல எதுக்காக சொன்னாரு, எந்த பொருளை எதுக்காக சொன்னாருன்ட்டு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழி தான் நல்காதாகிவிடும். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழி தான் நல்காதாகிவிடும். இந்த குறளோட விளக்கம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்த கடலில் மழையாக பெய்தால்தான் கடல் கூட வற்றாமல் இருக்கும் அப்படின்ற குறள் தான் இது இருக்கு. அங்கதான் கலைஞர் தலைஞர் வந்து அவரோட தன்னுடைய ஒரு கருத்தையும் தனித்தன்மையும் இதுல சேர்க்கிறாரு. என்ன சேர்க்கிறாரு? மனித சமுதாயத்தில் இருந்து புகழுடன் உயர்ந்தவர்களும் அந்த சமுதாயத்திற்கே பயன்பட்டால்தான் அந்த சமுதாயம் வாழும் அப்படின்றத கருத்து சேர்க்கிறார். இதை இந்த இடத்துல நீங்க இதை எங்க பொருத்தி பார்க்கணும்னா, இந்த திராவிட கருத்துகளால உயர்ந்தவர்கள் கடந்த நம்ம ஒன்றும் இதை நான் ஏற்கனவே சொன்னேன், இது பெருங்கடல், நாம் என்னும் நம்முடைய இலக்கு பெருங்கடல். இன்றைக்கு இப்ப இப்ப கேட்கும் போது பேசும்போது எல்லாரும் சமமாயிட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. எல்லாரும் என்னைக்கும் ஒரே நாள்ல சமமாயிட மாட்டாங்க. நீ சமமாவ சமமாவ வேறு புதிய வேற்றுமை வழிகளை கண்டுபிடித்துக் கொண்டேதான் இருப்பார்கள். அதையெல்லாம் பார்த்து கொண்டேதான் இருக்கணும். அதனால அப்படி இருக்கும்போது சூழல்ல இதிலிருந்து முன்னோரி, இந்த கருத்திலிருந்து முன்னேறி வந்தவர்கள், இந்த கருத்திலிருந்து முன்னேறி வந்தவர்கள் அந்த சமுதாயத்திற்கு பயன்படவில்லை என்றால் அந்த கருத்து வலு சேர்க்கப்படாது, கருத்து வலு இழக்க தோறிடும். இன்னைக்கு அதுதான் நடக்குது. என்ன பண்றாங்க, இப்ப இந்த கருத்திலிருந்து ஒரு இப்ப சம இப்ப நம்ம கூடிய திராவிட கருத்திலிருந்து ஒரு ஏதோ ஒரு தலைமுறையோ ஒன்றை ஒரு ஒரு ரெண்டு தலைமுறையோ முன்னேறி வந்தவர்களை நாம் சமுதாயத்தில் பார்க்கிறோம். படித்தவர்களையும் படித்து வேலை செல்பவர்களையும் பல இடத்துல முன்னேறி வருபவர்களையும் இன்னைக்கு ஜட்ஜாவோ இல்லவா இருக்கவோ இருக்கவங்கள நம்ம பார்க்கிறோம்.
அதுல என்ன பிரச்சனைன்னா, அந்த கருத்துக்கு தாங்கள் வலு சேர்க்கிறதுக்காக முற்படுவதை தவிர்த்து கொண்டு உயர்ந்த இடத்துல போய் சேர்ந்த உடனே அந்த உயர்ந்த எண்ணங்களுடைய மற்றவர்களுடைய எண்ணத்தை தான் உள்வாங்கிக் கொண்டு கீழே இருக்கிறவர்களை பத்தி சிந்திப்பதை நிறுத்தி கொண்டு நீ எதுவும் செய்யலாம் பரவாயில்ல, அவர்களோட சேர்ந்து வலு சேர்த்து கொண்டு அவருடைய கருத்துக்கு வலு சேர்த்துக்கூடிய இடத்துக்கு போய் நிக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய பெரிய மிகப்பெரிய விஷயங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு. ஆக நம்முடைய பெரிய நம்முடைய முத்தமிழ் டாக்டர் சொல்வது போல நீங்க வந்து ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்த கடலில் மழை பெய்யாததால் கடல் கூட வத்தி போகும். அதே போல இந்த திராவிட சித்தாந்தத்தில் இருந்து அந்த சித்தாந்தத்தின் வாயிலாக பயன்பெற்று முன்னேறியவர்கள் அந்த சமுதாயத்திற்கு பயன்படுவதற்கும் அந்த கருத்துக்கும் வழி சேர்க்கவில்லை என்றால் அந்த சித்தாந்தம் கூட தோத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வரும். அதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம புத்தரை பத்தி பேசினாரு, எல்லாரும் பத்தி யாரும் முதல்ல முதல்ல வந்து பெரியார் சொல்லல, எல்லாரும் ஏதோ ஒரு காலகட்டத்துல வேறு ஒரு விதமா இருக்க. அதனால் பெரியார் இன்றைய அளவுல நமக்கு பெரியாருடைய கருத்து தோல்வி அடைய முடியாத கருத்துவாகவும் நமக்கு எல்லாருக்கும் ஏற்புடைய கருத்தாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கருத்து மீண்டும் மீண்டும் வலு சேரணும்னா அதுல பயன்பெறுபவர்கள் மீண்டும் அந்த கருத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய பணிகளை செய்ய வேண்டும். பொருளாதார ரீதியாக, கருத்து ரீதியாக, உழைப்பு ரீதியாக, மற்ற எல்லா ரீதியாகவும் அதை சேர்த்து கொண்டே வரும்பொழுதுதான் அந்த கருத்து தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வரும். அதனால இந்த குறள் எனக்கு மிகவும் பிடித்த குறள். அடுத்ததாக இது வந்து அறத்துப்பாலிலிருந்து வரக்கூடிய குறள். இரண்டாவது அடுத்த குறள் வந்து பொருட்பாலிலிருந்து அவர் சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு குறள், அதுக்கு விளக்கம் கொடுத்த குறள், ஒரு நல்ல விளக்கம், மற்றவர்களை தாண்டி ஒரு அருமையான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர். இது ரொம்ப எல்லாருக்கும் தெரிந்த குறள் தான். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். அதுக்கு என்ன நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன, நோய் தீர்க்கும் வழி என்ன, இவற்றை முறையாக ஆராய்ந்து சிகிச்சை செய்ய வேண்டும் அப்படின்றத அந்த குறள். இதோட நிறுத்தில்ல தலைவர், அங்கதான் அவர் அங்கதான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கிறார். அவருடைய பெரியார் சிந்தனை இருக்கிறது, அவருடைய சமத்துவ சிந்தனை, சமூக நீதி சிந்தனை இருக்குது. அதோட பிராக்கெட்ல எழுதுறாரு, உடல் நோய்க்கு மட்டுமின்றி சமுதாய நோய்க்கும் இது பொருந்தும். உடல் நோய்க்கு மட்டுமின்றி சமுதாய நோய்க்கும் இது பொருந்தும், சமுதாய நோய்க்கும் இது பொருந்தும் அப்படின்னு அவர் சொல்றது என்னன்னா, அதுதான் நீங்க ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் பிரச்சனை என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல வந்து அதற்கான அடிநாதம் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதான் நோய் முதல் நாடி, அதற்கான அடிக்கருத்து என்னென்று தெரிந்துக்கணும். அதை தோற்கடிப்பதற்கான அந்த எண்ணத்தை மாற்றுவதற்கான திட்டங்களை, யுக்திகளை வகுக்க வேண்டும். அப்படி வகுக்கும் போதுதான் சமுதாயத்தில் இருக்கிற நோய்களை, சமுதாயத்தில் இருக்கிற நோய் என்று சொல்லக்கூடிய ம அதாவது நீங்க அறியாமை, அதாவது மடமை, உங்களுக்கு எதுவானா எடுத்துக்கோங்க, ஒரு அதெல்லாம் நீங்க கூடிய அளவுல இருக்கக்கூடிய இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கிற நோயா இருக்கக்கூடிய சாதியாக இருக்கட்டும், சாதிய கட்டமைப்பாக இருக்கட்டும், வர்ண கட்டமைப்பாக இருக்கட்டும், இல்ல நீங்க வர்க்க கட்டமைப்பாக இருக்கட்டும், எது அது நோயாக இருந்தாலும் அதை நோய்க்கான முதல் நாட வேண்டும் என்ற அளவுல நீங்க அதை எடுத்து பார்க்க வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடின்னும் போது நோய் நான் அதை இன்னொன்று நான் இந்த இடத்துல சேர்த்து சொல்ல விரும்புறேன். நோய் நாடி நோய் முதல் நாடின்னும் போது நோயின்னும் போது ஒரு நோய் மட்டும் இருக்கிறது இல்லை. இன்னைக்கு டாக்டர்கிட்ட போகும்போது எல்லாமே மல்டி ஸ்பெஷலிஸ்ட் வச்சு பார்க்கக்கூடிய நோய்களா தான் வருது. அதனால அதுல முதல்ல தீர்க்க வேண்டிய நோய் எது அப்படின்ற மாதிரி நீங்க முதல்ல தீர்க்க வேண்டிய நோய் எதையும் கவனம் எடுத்துக்கொண்டு அப்படி செயல்படும் போதுதான் அந்த வெற்றி பெற முடியும்ன்ற அளவுல இந்த குறளானது எனக்கு மனதுக்கு மிகவும் பிடித்த குறள். தலைவர் கலைஞர் அவர்களால் மட்டுமே இதற்கான உரையை இந்த மாதிரி எழுத முடியும் என்ற அளவிலே அந்த குறளும் சிறப்பான குறளாக இருக்கிறது. அடுத்ததாக ஏதாவது ஏற்கனவே அறத்துப்பால்ல சொன்ன, இரண்டாவது பொருட்பால்ல சொன்ன இன்பத்துப்பால், காமத்துப்பால் என்பதை தான் இன்பத்துப்பால் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த உரையில வைத்திருக்கிறார். அதை அதுல இன்பத்துப்பால்ல அத அந்த அளவுக்கு எனக்கு பரிச்சயம் இல்லை என்பதனால், அதாவது படித்த அதாவது படிச்சு பரிச்சயம் இல்லை என்பதனால இதுல இருக்கக்கூடிய அதனால மறுபடியும் இல்ல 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 அததான் சொல்றேன். அதாவது உண்மை பேசணும்னா படித்து படித்து பழக்கம் இல்லை என்பதனால அது உண்மையாவே காலேஜ்ல படிக்கும் போது ஸ்கூல்ல படிக்கும் போது நான் இப்பதான் யோசிச்சேன், இந்த குறள் அதிகமா நம்ம பார்க்கவே இல்லையே, இனிமேட்டு படிக்கணும், இனி கவனம் எடுத்து வயது கலந்து விட்டாலும் இனி கவனம் எடுத்து படிக்கிறோம். ஒரு குறள் இது வந்து நான் இன்பத்து பாலை பேசவில்லை என்றாலும் நம்முடைய சகோதரி இப்ப வந்து பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து பெண்களை வந்து அதுல வந்து இப்ப இன்பத்து பால்ல இருக்கக்கூடியது ஆண் பெண் உறவுகளை பெருமைப்படுத்தி தான் அல்ல அதை மையப்படுத்தி தான் அந்த அந்த பால் அமைந்திருக்குது. அவங்க வரும்போது காயத்ரி அவர்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க, இங்க பேசினாங்க, பெண்கள்லாம் இருக்கிறோம் மறந்துடாதீங்க, மகளிர் இருக்கிறோம் மறந்துடாதீங்க அப்படின்னு நான் நிகழ்ச்சிக்கு ஏதோ சரியா அவங்கள அதிகமா கூப்பிடுறது இல்லையா என்னன்றதுக்காக சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு ஆஹ்
இல்ல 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 இல்ல. திராவிட மேடைகள்ல இப்போ வந்து மகளிரை வ- புறக்கணிக்கிறது வந்து ஒரு வழக்கம்.
ஆஹ் ஆஹ் வழக்கமா வச்சிருக்கிறாங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுதான் இங்கதான் வரேன். அவங்க சொன்ன கருத்து மிக சரியான கருத்து. நீங்க சமத்துவத்துல ஃபர்ஸ்ட் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது சமூக நீதி, சமத்துவம், சமதர்மன்றதெல்லாம் நீங்க இந்த ஜாதியை முன்னேத்தன, அந்த ஜாதியை முன்னேத்தன, அந்த சமூகத்தை பின்தங்கிய சமூகத்தை முன்னேத்தன, பார்த்த டார்கெட்டட் இது கணக்கெடுத்து முன்னேத்தன, அதை உள்ஒதுக்கீடு கொடுத்து முன்னேத்தன, இதெல்லாம் பண்றது ஒரு வழி. சமூகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத பெண்களை சமமாக கருதி முன்னேற்றினீர்களா மனித குலம் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஐம்பது பர்சன்ட் முன்னேறிடும். இதுல நீங்க தேடி தேடி மைக்ரோஸ்கோப் போட்டு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. யாரு எந்த ஜாதியில எங்க இருக்கிறாங்க அதெல்லாம் ஒரு கட்டம், நான் இல்லைன்னு சொல்ல, அதையும் இப்ப செய்ய போறாங்க. இது வந்து முதல் செய்ய வேண்டிய முதல் நாடி, நோய் நாடி, நோய் முதல் நாடின்ற மாதிரி இதைதான் முதல் நோய் நீங்கள் தீர்க்க வேண்டிய நோய். அதை வந்து கலைஞர் அவர்கள் அதாவது இதெல்லாம் எந்த காலம் பார்த்துக்கோங்க, இதை எழுதியிருக்கிற காலம் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கணும். யார் வேணா எப்படி வேணா பேசலாம். அவருடைய எண்ணம் என்ன, அவருடைய கருத்து என்ன, எப்படி அதை அணுகுகிறார் என்பதை பார்ப்பதற்காக, அதாவது பொதுவா இந்த அது இந்த அதிகாரத்துக்கு பெண் வழி சேரல் என்ற அதிகாரத்துக்கு எழுதுபவர்கள், அதாவது உரை எழுதுபவர்கள் எல்லாமே அன்றைய காலத்தில் நிலவிய பெண் என்று எடுத்து நிலவும் போதே, அதாவது அது அதை வந்து பெண் ஆண் ஈர்ப்பு என்பதையே வந்து ஒரு ஒழுக்கம் குறைவான விஷயமாக கருதிதான் அந்த அதுக்கான உரைகள் எல்லாம் எழுதியிருப்பாங்களே. அந்த அன்றைய காலகட்டத்தில் நிலவிய பெண் மீது ஆண் இருக்கக்கூடிய ஈர்ப்பு, அதுக்கான விஷயங்களை எல்லாம் கருதி எழுதும் போது அதை பெண் வந்து ஒரு இடத்துல இறக்கி வைத்து எழுதக்கூடிய உரைகளாகவே தொடர்ந்து இருந்து கொண்டே வருகிறது. அதில் மாறுபட்டு தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த அதிகாரத்துக்கு உரை எழுதுகிறார். ஒவ்வொரு குறளுக்கும் அவர் எழுதிய உரையை நீங்கள் நான் உங்களுக்கு உங்களை வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அதை வந்து மற்ற உரைகளோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதை எல்லாத்தையும் பார்க்கறதுக்கான நேரம் இங்க இல்லை. ஒப்பிட்டு நீங்கள் பார்க்க வேண்டும். அப்பொழுது கலைஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பெண் உரிமை எண்ணமும் பெண்ணுக்கு அவர் வைத்திருக்கும் மரியாதையும் அவர் அதாவது சமத்துவத்திற்கு மீது அவர் வைத்திருக்கும் மரியாதையும் நீங்கள் உணர முடியும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதில் ஒரு குறளை மட்டும் உங்களிடையே நான் இங்கே பேசுவதற்காக விரும்புகிறேன். அதாவது பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து, அதாவது பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து அப்படின்றது. இதுக்கு விளக்கம் எழுதுறாரு. பொதுவா இதுக்கு விளக்கம் வந்து இவர் எழுதியிருக்கிற விளக்கத்தை முதல்ல படிக்கிறேன், மற்றவர்களோட விளக்கத்தை அவர் சொல்றேன். ஒரு பெண்ணின் காலை சுற்றி கொண்டு கிடக்கும் ஒருவனின் ஆண்மையை காட்டிலும் மான உணர்வுள்ள ஒருத்தியின் பெண்மையே பெருமைக்குரியதாகும். அதாவது ஒரு பெண்ணின் காலை சுற்றி கொண்டு கிடக்கும் ஒருவனின் ஆண்மையை காட்டிலும் மான உணர்வுள்ள ஒருத்தியின் பெண்மையே பெருமைக்குரியதாகும். இப்படி கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர் எழுதுறாரு. இதுல மற்றவர்களோட உரையை படிக்கிறேன், நீ கொஞ்சம் பாருங்க. புலியூர் கேசிகன் அவர்கள் எழுதிய உரை. தன் இல்லால் ஏவியபடியே செய்து திரிகின்ற ஒருவனது ஆண் தன்மையை காட்டிலும் நாணத்தை உடைய அவளது பெண் தன்மையே மேலானதாகும் அப்படின்றாரு. அதாவது என்ன சொல்றாரு, தன் இல்லால் ஏவியபடியே செய்து திரிகின்ற ஒருவனது ஆண் தன்மையை காட்டிலும் நாணத்தை உடைய, நாணத்தைன்றது அவர்கள் குறிப்பிடுறது வந்து நாணம் என்பது வெக்கம், அந்த நாணம் அச்சம் மடம் நாணம்ன்ற வரக்கூடிய அந்த அந்த நாணம், அந்த நாணத்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே அடுத்தது மு வரதராசன் அவர்கள் எழுதுகிறார், மனைவியின் ஏவலை செய்து நடக்கின்றவனை உடைய ஆண்மையை விட நாணத்தை தன் இயல்பாக இயல்பாக அதாவது பெண்ணுக்கு நாணம் இயல்பு, வெக்கம் இயல்பு அப்படின்ற வரத்துல இயல்பாக உடையவளின் பெண்மையே பெருமைக்குடையது அப்படின்னு எழுதுறாரு.
அடுத்தவர் சாலமன் பாப்பையா, அங்கவை சங்கவை, அவர் எழுதுறாரு, மனைவி ஏவ அதையே செய்து நடக்கும் ஆண்மையை காட்டிலும் வெட்கப்படுதலை, இவர் அடுத்த லெவலுக்கே வந்துட்டாரு, வெட்கப்படுதலை உடைய பெண் தன்மையே சிறந்தது அப்படின்னு எழுதுறாரு. அதே கலைஞர், திருப்பி பழையபடி தலைவர் கலைஞருக்கு போறேன். ஒரு பெண்ணின் காலை சுற்றி கொண்டு கிடக்கும் ஒருவனின் ஆண்மையை, ஒரு பெண்ணின் காலை சுற்றி கட கொண்டு கிடக்கும் ஒருவனின் ஆண்மையை காட்டிலும் மான உணர்வுள்ள ஒருத்தியின் பெண்மையே பெருமை உடையதுக்காக. ஏன் அவர் அதை எழுதுறாருன்னா, நாணம் என்பதற்கு மானம் என்ற ஒரு பொருள் உண்டு, வெட்கம் என்ற ஒரு பொருள் மற்றும். அப்ப அங்குதான் வேறுபட்டு மற்ற உரையாசிரியர்கள் பெண் பெண்ணுக்குரிய எந்த குணங்களை முன்னிறுத்துவது, பெண்ணுக்குடைய அதாவது ஸ்டீரியோ டைப்ஸ் பாருங்க, அதை முன்னிறுத்துவது என்ற அளவிலே அவர்களுடைய உரை தொடர்ந்து கடந்த சாலமன் பாப்பையா வரும்போது டைரக்டாவே வந்துடுறாரு, வெட்கப்படுதுன்றே வந்துடுறாரு. மத்தவங்களாவது அதை அந்த நாணம்ன்ற வார்த்தையோட நிறுத்திக்கிறாங்க, அந்த பொருளை நம்ம புரிந்து கொள்றது. இவர் கரெக்டா விளக்கமே கொடுத்து வந்துட்டார். அந்த இடத்தில் தான் இது சாலமன் பாப்பையாக்கு முன்பே எழுதிய உரை. நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அவர்கள் எழுதும் பொழுது அப்ப நாணம் என்பதை மரியாதை, மானம் என்று நிறுத்துகிறார். அந்த இது நீங்க இது ஒரு குறள் இல்லை. அதே போல ஏவல் என்பது, அதாவது நிறைய இதுல வந்து அதாவது மனைவியின் பேச்சு கேட்டு நடப்பவர்கள்ன்ற படியே வரும் இதுல. ஆனா இதெல்லாம் நான் வக்காலத்து வாங்குறதுனால இவர் வீட்டுக்கு போனா அங்கேயே கேட்டு நடப்பாரு அப்படின்றது மட்டும் அது மட்டும் இல்லை, கேட்டு நடக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, அறிவும் பண்பும் இல்லாத பெண்ணின் பேச்சை கேட்டு நடப்பவர்களை அப்படின்றாரு. பெண்ணின் பேச்சை கேட்டு நடப்பவர்கள் சொல்ல வரல, அறிவும் பண்பும் இல்லாத பெண்ணின் பேச்சை அப்படி குவாலிஃபை பண்றாரு டாக்டர் கலைஞர் அவர்கள். நீங்க வந்து அது அந்த இடத்தில் தான் அவர்கள் வே வேற்று வேறுபடுகிறார். அந்த மாதிரி இந்த இதை அவருடைய சிந்தனை ஒவ்வொரு குறளிலும் இது போன்ற விஷயங்கள்ல நீங்க பா பார்க்க முடியும். பல இன்னும் அதுல வந்து அவருடைய குரல் வே அவருடைய குரல் சிறப்பை வந்து நிறைய இலக்கிய இலக்கண வழிவகைகள்ல அவர் தனக்கே உரிய சிறப்புகள் எழுதிய குறள்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அந்த குறள்களுக்கெல்லாம் போகக்கூடிய தகுதி எனக்கு இல்லை. எனக்கு வந்து தெரிஞ்சது சமத்துவம், சமூக நீதி, சமதர்மம். அந்த அடிப்படையில் அவர் எழுதிய குறள்களை என்னால் பார்க்க முடியும், உணர முடியும்ன்றதுனால இந்த மூன்று குறள்களை நான் எடுத்து எழுதியிருக்கிறேன். இந்த புத்தகத்துக்குள்ளார நீங்க போனீங்கன்னா அது ஆசிரியர் நன்னன் அவர்கள் எந்தெந்த குறள்ல கலைஞர் வேற்றுப்படுகிறார், எந்தெந்த குறள்ல தன்னுடைய இசை இலக்கிய நயன்களை எல்லாம் அவர் முன்னிறுத்தி செய்திருக்கிறார், வேறுபடுத்தி காட்டிருக்கிறார்ன்ற சிறப்புகள்லாம் அந்த புத்தகத்துல இருக்குது. நீங்க படித்து பார்க்கலாம், படித்து உங்களுக்கு உணர முடியும். அதனால இந்த படித்து கண்டிப்பா இந்த புத்தகத்தை நீங்க வாங்கி படிக்கணும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்னொரு அதாவது கடைசியா ஒரு குறள் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய வார்த்தை திறனுக்கு அப்படி நம்ம நம்ம அழகரசன் அவர் சொல்றது போல கடைசியா கம்யூனிஸ்ட் பத்தி பேசுறன்ற மாதிரி கடைசியா இந்த ஒரு குறளை சொல்லி நம்ம வந்து இதுல பாக்கணும் பார்த்தா அவருடைய புத்தம் புது விளக்கம் எப்படி த தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி நான் நானன்றதுக்கு இன்னொரு வார்த்தையை பயன்படுத்தினாரோ அதுல இன்னொரு குறள், குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. என்னது? குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது.
இதுல ஒண்ணும் இல்லை. இதுல வந்து இந்த இதுல ஒரு குழப்பமான வார்த்தையே இதுல இல்ல. குணமேனும் குன்று, குணமேனும்னா என்ன? உயர்ந்த குணமான குன்று, அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிற்பவர்கள் நிற்பவர், இதுல ஒண்ணும் இல்லை. அடுத்தது வெகுளி. வெகுளின்னா என்ன? Innocent, innocent Johnkumar, வெகுளி, இன்னசென்ட், இன்னசென்ட். கணமேயும் காத்தல் அரிது அப்படின்னு வருது. கணமேன்னா நான் கடி நொடி கணமேயும் காத்தல் அரிது அப்படின்னு வருது. இங்கதான் தலைவர் கலைஞர் அவர்கள் வேறு கூறுகிறார், வெகுளி என்பதற்கு நீங்கள் சொன்ன பொருள் அல்லாது வெகுளி என்றால் கோபம் என்ற பொருளை எடுத்துக்கொண்டு குணமென்னும் குன்றேறி நிற்பவருக்கு அவருடைய கோபமானது ஒரு நிமிடம் கூட இருக்காது, அவருடைய கோபமானது மறைந்து போய்விடும். அந்த அளவுக்கு குணமெனும் குன்றேறி நிற்பவருடைய கோபமானது ஒரே நிமிடத்தில் கரைந்து விடும் என்ற பொருளை சொல்லி கலைஞர் அவர்கள் ஒரு புத்தம்புது அர்த்தத்தையும் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். நாம வந்து அதனால இந்த புத்தகம் கலைஞருடைய உரை, திருக்குறள் உரை ஒரு பெரியார் சிந்தனையாளர்களுக்கு, திராவிடர்களுக்கு உகந்த உரை. மற்ற உரைகளை காட்டிலும் புதிய வண்ணத்திலே நம் கருத்துக்கு ஒற்று போகக்கூடிய வரையிலே இந்த உரைகளை எழுதியிருக்கிறார் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி வாசிக்க வேண்டும். நம் வீட்டிலே ஒரு புத்தக காப்பி இருக்க வேண்டும் என்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். என்கிட்ட இருக்கிறது வேற காப்பினாலும் கண்டிப்பா நான் அந்த காப்பியும் வாங்கி போய் வச்சிருப்பேன். அதனால நீங்களும் ஒரு மறுபதிப்பாக இருந்தாலும் அதை வாங்க வேண்டும், அதை ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கி வாசிக்க வேண்டும், உங்கள் தெரிந்தவர்களுக்கும் பரிசாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது திராவிட மாடல் என்பதை பற்றி கருத்தரங்கம் நீங்க வைத்திருக்கிறீர்கள். இவ்வளவும் பேசிட்டு எங்க தலைவரை பத்தி பேசாம போனா முறையா இருக்காது. புத்தக அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் என்ற சொல்லாடலுடன் இன்று விளையாடி கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் ஏதும் சொல்லாடல் என்று மட்டும் நினைத்து பார்க்கிறார்கள். பேரா ஆசிரியர் அவர்களும் அந்த சொல்லாடலை பயன்படுத்துகிறார். அதை தான் நீங்கள் இந்த கருத்தரங்களை பார்க்க முடிகிறது. அது வெறும் சொல்லாடல் கிடையாது, நன்றாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒரு saying, there is a saying, அதாவது one century's philosophy is next century's common sense அப்படின்ற மாதிரி, ஒரு நூற்றாண்டின் தத்துவம் அடுத்த நூற்றாண்டின் பொது அறிவு அப்படின்ற மாதிரி இன்றைக்கு ஒரு நூற்றாண்டின் தத்துவமாக நாம் அதை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம், அதுக்கு வலுவேற்றுக் கொண்டிருக்கிறோம். இங்க வந்திருக்கிறவர்கள்லாம் அது அடுத்த நூற்றாண்டில் பொது அறிவாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆவல். அதற்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருப்போம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற தம்பி தீனா, சகோதரர் தீனா அவர்களுக்கும் மற்றும் அவருடைய பெரியார் சிந்தனையாளர் சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.